D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Azerbaijan ஏர்லைனுக்கு சொந்தமான எம்ப்ரேயர் ஒன் நைன்டி என்ற பயணிகள் விமானம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தலைநகர் பாகுவிலிருந்து புறப்பட்டது. இந்த விமானம் kazakhstan இல் உள்ள அக்டாவ் விமான நிலையம் அருகே பறந்து கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக அவசர அவசரமாக தரையிறங்க முயன்றது. ஆனால் தரையிறங்குவதற்கு முன்னதாக அந்த விமானம் தனது கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி வெடித்தது. இந்த கோர விபத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய நிலையில் அதில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஒரு பக்கம் இந்த விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அஜர்பைஜான் பயணிகள் விமானத்தை ரஷ்யா தான் ஏவுகணை மூலம் சுட்டு வீழ்த்தியது என யுக்ரைன் அரசு குற்றம் சாட்டியது. அதற்கு ஆதாரமாக விமான பாகங்களில் குண்டு துளைக்கப்பட்ட காட்சிகளை வெளியிட்டு உலக நாடுகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை மறுத்த ரஷ்யா விசாரணை முடியும் முன்பே இவ்வாறு பழி சுமத்துவது சரியல்ல என ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டது. இதற்கிடையில் பறவைகள் மோதியதால் விமானியின் கட்டுப்பாட்டை விமானம் இழந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று முதலில் கருதப்பட்டது. ஆனால் அதற்கான சாத்தியம் குறைவு என்பதால் வான் பாதுகாப்பு சிஸ்டம் அல்லது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டது. இந்த தாக்குதலை ரஷ்யா தான் செய்தது என யுக்ரைன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் குற்றம் சாட்டியதை அடுத்து சில ரஷ்ய ஊடகங்கள் இதை ரஷ்யாவே தவறுதலாக செய்ததாக சுட்டிக்காட்டின. இதை உண்மை என நிரூபிக்கும் வகையில் அசர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியோ ரஷ்யாவிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விமானம் சேதமடைந்து விபத்தில் சிக்கியதற்கு ரஷ்யா நடத்திய தாக்குதலே காரணம். ஆனால் ரஷ்ய வட்டாரங்கள் உண்மையை மூடிமறைக்க முயற்சித்தன. நட்பு நாடான அசர்பைஜானிடம் குற்றத்தை ஒப்புக்கொண்டு சரியான நேரத்தில் மன்னிப்பு கேட்டு இது குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் அசர்பைஜான் விமான விபத்திற்கு அதிபர் இல்ஹாம் அலியோவிடம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மன்னிப்பு கேட்டுள்ளார். இது குறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அசர்பைஜான் பயணிகள் விமானம் அதன் அட்டவணைப்படி பயணித்தது. மீண்டும் மீண்டும் குரோஸ்னி விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றது. அந்த நேரத்தில் குரோஸ்னி, மோஸ்டோக் மற்றும் விளாடிகாவ்காஸ் ஆகியவை யுக்ரைனிய ஆளில்லா வான்வழி வாகனங்களால் தாக்கப்பட்டன. ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இந்த தாக்குதல்களை முறியடித்தன. ரஷ்ய வான்வெளியில் நடந்த சோகமான சம்பவத்திற்கு நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த மற்றும் உண்மையான இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த தாக்குதலுக்கு வெளிப்படையாக பொறுப்பேற்காமல் ரஷ்ய அதிபர் மன்னிப்பு கேட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது வரை விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் விமான விபத்திற்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை. இருந்த போதிலும் ஏன் புத்தின் மன்னிப்பு கேட்டார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.